கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம வாயிலிருந்து புறப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் கவனமான வார்த்தைகளாக மட்டும் இல்ல, பிரயோஜனமுள்ள வார்த்தைகளாகவும் ஞானம் நிறைந்த வார்த்தைகளாகவும் பக்தி விருத்தியை வெளிப்படுத்துகின்ற வார்த்தைகளாகவும் இருக்க வேண்டும் இல்லையா? வேதத்துல அழகா ஒரு மனிதன் பக்தன் விண்ணப்பம் பண்ணுகிறார் பாருங்க. சங்கீதங்களின் புஸ்தகம் அதனுடைய பத்தொன்பதாம் சங்கீதம் பதினான்காவது வசனத்திலே, என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. அவர் கேட்கிறாரு, அப்பா என் கன்மலையான தேவனே, நான் பேசுகிற வார்த்தைகள் உங்க சமூகத்துல பிரியமா இருக்கும்படிக்கு எனக்கு பலன் தாங்கன்னு சொல்லிட்டு ஜெபிக்கிறத பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம பேசுகிற வார்த்தைகள் எப்பேற்பட்ட வார்த்தைகளை நம்ம பேசிட்டு இருக்கிறோம்? நம்ம நிறைய வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம். அப்பா அம்மா கூட பேசும் பொழுது நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் ஒரு விதம். அதே நேரத்துல வாலிப பிள்ளைங்க எல்லாம் நண்பர்கள் கூட சேர்ந்தா அவங்க அந்த நேரத்துல வரக்கூடிய வார்த்தைகள் வேறு விதமா இருக்கு. அதே நேரத்துல நம்ம ஒவ்வொரு இடத்துல இடத்துக்கு தகுந்தது போல நம்முடைய வார்த்தைகள், நம்ம பேசுகிற விதங்கள் எல்லாமே இன்னைக்கு மாறுபடுது இல்லையா? ஆனா ஒன்று மட்டும் உணர்ந்து கொள்ளணும், கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகள் இன்னைக்கு நம்ம நம்ம அநேக நேரங்களை நம்ம நான் ஃபன்னா தான் பேசினேன், நான் ஜாலியா பேசினேன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மத்தவங்களை கிண்டலா, அதாவது கேலி செய்து பரியாசமா பேசுறோம் இல்லையா? அது கூட தேவனுடைய சமூகத்துல அருவருப்பானது. இன்னைக்கு அதை அநேக நினைக்கிறது இல்லை, நான் வந்து டைம் பாஸுக்கு தான் அதை பேசினேன், ஜாலியா தான் பேசினேன், அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம எளிமையா என்ன பண்ணுவோம், அதை அப்படியே நம்ம ரிஜெக்ட் பண்ணி விட்டுருவோம், அதை அப்படியே நம்ம ஸ்கிப் பண்ணி போயிடுவோம். ஆனா கர்த்தர் அதை பாக்குறாரு. கர்த்தர் விரும்புகிறது என்னன்னா, என் பிள்ளைங்க பக்தி விருத்திக்கு ஏற்ற வார்த்தைகள், பிரயோஜனம் உள்ள வார்த்தைகளை பேசணும்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு பிரயோஜனம் உள்ள வார்த்தைகளை மட்டும்தான் பேசுறோமா? கவனமா கேளுங்க. அவர் அன்னைக்கு சங்கீதங்களின் புஸ்தகம் ஒன்றாம் அதி ஒன்றாம் அதிகாரத்திலே அவர் சொல்லியிருப்பார், பரியாசக்காரர்கள் உட்காரும் இடத்துல நீ உட்காரக்கூடாது. பரியாசக்காரங்க எதங்க பேசுவாங்க? மத்தவங்களை கிண்டல் அடிக்கிறது, கேலி செய்கிறது, அடுத்தவங்களுடைய விஷயங்களை தேவையில்லாம அலசி ஆராயிறது, அவங்க எதை செஞ்சாலும் அவங்கள மட்டம் தட்டி பேசுறதுதான் பேசிட்டே இருப்பாங்க இல்லையா? அந்த கூட்டத்துல நீங்களும் உட்கார்ந்துருந்தீங்கன்னா உங்க வாயிலிருந்து அப்பேற்பட்ட வார்த்தைகள் வராது என்பதற்கு என்ன நிச்சயம்? நாமும் அதே போல பேச பழகிடுவோம். அதான் அவர் சொல்றாரு, நீ அந்த வழிகளிலே போகாத. அப்ப கர்த்தர் அதை சொல்லுகிறார் என்றால் நம்மவே அதை பேசுனா அவர் அதை விரும்புவாரா? ஏற்றுக்கொள்ளுவாரா? நம்மை அங்கீகரிக்க முடியுமா? கர்த்தர் நமக்கு ஆதரவா இருக்க முடியுமா? நினைச்சு பாருங்க. தேவன் நமக்கு எல்லா நிலைகளிலும் நமக்கு உதவி செய்யணும், ஆதரவா இருக்கணும், நம்ம கூடயே இருக்கணும்னு நம்ம விரும்புறோம் இல்லையா? அப்ப கர்த்தர் அந்த பரிசுத்தம் உள்ள தெய்வம் நம்ம கூட இருக்கணும்னா நம்ம எந்த அளவிற்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் பயபக்தி உடையவங்களா இருக்கணும்.
அவர் என்ன சொன்னார்? நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் எனக்கு ஏற்ற பரிசுத்தரா இருங்க. நம்ம ஏசப்பா எப்பேற்பட்ட வார்த்தைகளை பேசினாரு, அவர் போதனைகளை பேசினாரு, உவமைகளை பேசினாரு, கருத்தான விஷயங்களை சொல்லி கொடுத்தாரு. எப்படி வாழணும், எப்படி மற்றவங்களை மதிக்கணும், எப்படி நேசிக்கணும், எப்படி கர்த்தருக்கு பிரியமானதை செய்யணும், எப்படி நீ வாழ்ந்தா பரலோகத்துக்கு வர முடியும்னு சொல்லிட்டு அவர் எல்லா விஷயத்திலுமே பிரயோஜனமானவைகளை மட்டுமே நமக்கு போதித்து கொடுத்தாரே தவிர எந்த இடத்துலயுமே அவர் தேவையற்ற காரியங்களை அவர் விதைக்கவே இல்லை. இன்னைக்கு நம்ம எப்படியெல்லாம் பேசி கொண்டிருக்கிறோம் இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் சேர்ந்த எனக்குள்ள வாலிப பிள்ளைங்களா இருக்கலாம், என்னெல்லாமோ நீங்க பேசுறீங்க, எதையெல்லாமோ வார்த்தைகளை பயன்படுத்துறீங்க. தயவு செய்து உங்க வழிகளை மாற்றுங்க. கெட்ட வார்த்தைகள், பரியாச பேச்சுகள், கேலி கிண்டல் செய்கிற பேச்சுகள், இப்பேற்பட்ட மதியீனங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருந்தால் கர்த்தர் நமக்கு ஆதரவா இருக்க முடியாது. கர்த்தர் நம்முடைய எல்லா சிந்தைகளையும் அறிந்திருக்கின்றார். ஒரு தேவனுடைய பிள்ளை எல்லா நிலைகளிலும் பர்ஃபெக்டா இருக்கணும். மற்றவங்களுக்கு மதிப்பு கொடுத்து பேசுகிற காரியங்கள் எல்லா விஷயத்திலையும் கர்த்தர் நம்மை எனது அனலைஸ் பண்றவரா இருக்கிறார். நம்மை அவர் அலசி ஆராய்கிற தெய்வமா இருக்கிறார். இன்னைக்கு ஒரு வேளை நீங்க உங்க வாயின் வார்த்தைகளை எல்லாம் மாற்றி இன்றைக்கு தேவையற்ற காரியங்களை பயன்படுத்துறீங்கன்னா, ஒருவேளை நீங்க அப்பேற்பட்டவர்களோடு கூட ஐக்கியம் வைத்திருப்பதனால் கூட அந்த காரியம் இருக்கலாம். அப்பேற்பட்டவர்கள் உங்களோடு கூட இருப்பார்கள், அவங்கள விட்டு வெளியே வந்துடுங்க. உங்க பரிசுத்தத்துக்கு அவங்க ஒரு பிரச்சனையா இருக்கிறாங்களா? நீங்க உங்க வார்த்தைகள் உங்கள் பிசகி போவதற்கு அவங்க காரணமா இருக்கிறாங்களா? அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அந்த உறவுகளே தேவையில்லை. பூவோடு சேர்ந்த நாரும் மணம் வீச வேண்டுமே தவிர நாற்றம் எடுக்கிற ஒரு தன்மை நம்ம வாழ்க்கையில வந்து விடக்கூடாது. ஆகையினால் அப்பேற்பட்ட உறவுகள் நின்று வெளியே வந்து நன்மையான காரியங்களை செய்யும்படிக்கு உங்களுடைய வழிகளை மாற்றிக்கொள்ளுங்க. அவரே நமக்கு சொல்லி சில மனுஷங்களை விட்டு விலகி வாருங்கன்னு கர்த்தரே சொல்லி இருக்கிறாரு. சத்துருக்களை நேசிக்கணும், துன்மார்க்கர்களுக்காக நம்ம ஜெபிக்கணும் உண்மை. அதே நேரத்துல அவங்க கூட நீங்க இணைஞ்சு இருந்தீங்கன்னா உங்களுடைய பரிசுத்தமும் கேள்விக்குறியாக மாறிவிடும். ஆகையினால் அன்பு ஜனமே, வாயின் வார்த்தைகள் எப்பொழுதுமே கவனம் தேவை. கோல் சொல்ற வாயா இருக்கக்கூடாது, பொய் சொல்ற வாயா இருக்கக்கூடாது, தீமைக்கு பிணைக்கின்ற ஒரு நாவாக நம்முடைய வாயின் வார்த்தைகள் மாறிவிடக்கூடாது. பரியாச பேச்சுக்கள் கூடாது, கேலி கிண்டல்கள், இப்பேற்பட்ட ஒரு வாயின் வார்த்தைகள் வரவே கூடாது. கெட்ட வார்த்தைகள், வீண் வார்த்தைகள், மற்றவர்களை துன்பப்படுத்துகின்ற வார்த்தைகள், இல்லாததை சொல்லுகின்ற நாவுகள், வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்து புறப்படாதபடிக்கு கர்த்தருக்கு பயந்து வாயின் வார்த்தைகளை நம்ம பயன்படுத்துவோம். தாவீதை போல நாம ஏசப்பா கிட்ட கேட்போம், அப்பா என் வாயின் வார்த்தைகள் உங்களுக்கு பிரியமா இருக்கும்படிக்கு, பிரியமாய் பேசும்படிக்கு எனக்கு உதவி செய்யுங்கன்னு நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, எங்களுடைய ஒவ்வொரு அவயங்களும் உமக்கு சொந்தமானவைகள் அப்பா, உங்களால உருவாக்கப்பட்டவைகள். இவைகளை எங்களுடைய தற்பிரயோஜனத்துக்காக நாங்க பயன்படுத்தி இன்றைக்கு நாங்கள் அதனை அசுஸ்த அசுசிப்படுத்தி கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நான் அசுத்த உதடுகள் உள்ள மனிதன் என்று தன்னை ஒப்பு கொடுத்த ஏசாயா மீது அப்பா உம்முடைய நெருப்பு தழலை நீர் உண்டு பண்ணி செய்து அவ்விடத்திலே ஏசாயா நாவை நீர் தொட்டு அவரை பரிசுத்தப்படுத்தி ஒரு தீர்க்கதரிசியாக நீர் மாற்றினீரப்பா. அதே போல இன்னைக்கு எங்களுடைய நாவுகள், எங்களுடைய வாயின் வார்த்தைகள் அதே போல அசுத்தமாக இருக்கிறதை நீங்க பார்க்கிறீங்க. அப்பா உம்முடைய அக்னியினாலே எங்களையும் தொட்டு அப்பா நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தி எங்களுடைய வாயின் வார்த்தைகள் இது முதற்கொண்டு எல்லாவற்றிலும் உமக்கு பிரீதியா இருக்கும்படி பிரியமான வார்த்தைகளை மாத்திரம் பேசும்படி எங்களுக்கு கற்றுத்தாருங்க. வீண் வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், அப்பா தேவையற்ற பரியாச வார்த்தைகள் எங்கள் வாயிலிருந்து புறப்படாதபடிக்கு கர்த்தர் ஆண்டவரை எங்களை வழி நடத்த, வீணான ஆண்டவரை காரியங்களுக்கு தீர்ப்பு சொல்லுகின்றவர்களாக, பிறரை குற்றம் தீர்க்கின்றவர்களாக நாங்கள் மாறாதபடிக்கு எங்களை உம்முடைய பிள்ளைகளாக உங்க சாயல்லே வளர எங்களுக்கு பலன் தாரும். உங்ககிட்ட எங்களை வெறுமையாக்குகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.